எல்லாம் இன்பமயம். Voice of EGR. போகாத ஊருக்கு வழி தேடி அலைந்தால், போகாத ஊருக்கு வழி தேடி அலைந்தால், போகுமிடம் போகுமிடம் தள்ளியே போகும். கானல் நீரை நீ பருகிட நினைத்தால், கானல் நீரை நீ பருகிட நினைத்தால், கை கெட்ட கனியாக அது மாறி போகும். பந்தத்தை பாசத்தை நீ அடக்க நினைத்தால், பந்தத்தை பாசத்தை நீ அடக்க நினைத்தால், விந்தையது உலகம் உனக்கு பாடம் புகற்றும். இவைகளை சிந்திப்போமா? எல்லாம் இன்பமயம்.